கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு ஏன் இன்னும் இந்த அவல நிலை? இதுதான் நம்மளுடைய புதிய தலைப்பு. 12 ராசிகளுக்கு நாம் இந்த தலைப்பை பற்றி பேசி வருகிறோம். ஜோதிட ரீதியை நம்ம பார்க்கும்போது மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த 5 வருடங்களாக ஏழரை சனி பிடியில் மாட்டிக்கொண்டு பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எதுவும் துணிச்சலாக செய்யக்கூடியவர். காரணம் என்றால் ராசிநாதன் சனி பகவான், எதுவும் தாங்கக்கூடியவர் கிரகமாகும். ஆக சனி போலே கொடுப்பவர் இல்லை, சனி போலே கெடுப்பவர் இல்லை. ஆக 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி அந்த ராசினுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் என்பது சனி பகவானுக்கு உண்டு. பொதுவாக 12 ராசிகளுக்கு 2.5 ஆண்டு காலம் மிக நாட்டுகளாக ராசியில் தங்கி ஒரு யோகத்தை தருபவனே சனி பகவான். அதனால சனி பயிற்சி என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. குரு பயிற்சி ஒவ்வொரு வருஷத்துக்கு மாறும்போது சுபக்கிரகங்கள் நவக்கிரகங்கள்லேயே முதன்மையான சுபக்கிரகமாக குரு பகவான் ஒவ்வொரு வருஷம் பயிற்சியாகிறார். பொருளாதார விஷயத்தில், உத்தியோக விஷயத்தில், நிதி சாஸ்திர ஞானங்கள், கோவில கும்பாபிஷேகம் இது போன்ற விஷயங்களில் குரு பகவானுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கிறது. ராகு கேதுகளை மறைந்து நின்ற மனிதனுடைய வாழ்க்கையில புதிராக இருக்கின்ற விஷயங்களை எடுத்து தூண்டுகிறதாக நிழல கிரகமாக இருக்கின்றது ராகு கேது. மனிதனை பிறந்ததிலிருந்து பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கின்ற காலகட்டங்களை கர்ம பலன் என்ற பேரில் மனிதனை சோதனைக்கு ஆளாக்கி அதுக்கப்புறம் சாதனைகள் படைக்க வைக்கும் அற்புதமான தன்மை சனி பகவானுக்கு உண்டு. நீங்கள் ஆச்சரியப்படுவீர், ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தை தொப்புளு கொடியை அறுத்தி அம்மா கிட்டலேருந்து பிரித்து தனியாக வாழ வைக்கிறதே சனி பகவான் தான். அதுக்கப்புறம் அவன் தனித்து வளர ஆரம்பித்ததுக்கப்புறம் அவனுடைய கர்மாக்கேற்றபடி நல்வினையோ தீவினையோ அந்தந்த காலகட்டத்தில் தந்தி ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இது போன்ற ரூபங்களை வந்து வந்து படிப்பினைகளை தந்து வாழ்க்கையில் பல சோதனைகளுக்கு ஆளாக்கி சாதனைகள் படைக்க வைக்கும் அற்புதமான வல்லமை படைத்த கிரகம் சனி பகவான் என்றால் மிகையாக.
சரி, மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த 5 வருடங்களாக ஏழரை சனி வந்ததுலேருந்து என்ன நடந்துட்டு இருக்கு? மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து அவங்க பட்ட அவமானங்களோ அவங்க பட்ட வலிகளோ யாராலும் வந்து நிச்சயமாக மாற்ற இயலாது. ஏன்னா எடுத்து எல்லா முயற்சிகளும் தோல்வி தழுவினார்கள். குடும்பத்தில் பயங்கரமான சண்டை சச்சரவுகள், அண்ணன் தம்பிக்குள்ள பயங்கரமான கருத்து வேறுபாடுகள், சொத்து விஷயத்தில் பயங்கரமான பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு கேஸு வாஜ்யம் அவமானம் அசிங்கம் எல்லாம் சந்திச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சுகம் என்பதில்லை, அனைத்தும் இழந்து விட்டு தொழிலில் பயங்கரமான கடன்களுக்கு ஆளாக்கப்பட்டு மேலும் மேலும் கடன்களை வாங்கி தொழில் செய்யும் என்ற வேகத்தில் ஏதோ ஒன்று சாதிக்கணுமென்ற தப்பனையில் வந்து பயங்கரமான சந்தர்ப்பங்களில் கஷ்டங்கள் அனுபவித்தார்கள். குழந்தை வகையில், பசங்களை வகையில், பிள்ளைகள் வகையில் அவமானங்களை சந்தித்தார்கள். கடன், கோர்ட்டு அவமானம், சம்பந்தம் இல்லாத சொந்த பந்தத்தில் ஏராளமான போட்டி, பிரச்சனைகள், அளவைத்தல், இது போன்ற கடுமையான சூழ்நிலைகள் அவங்க நிச்சயமாக சந்தித்தார்கள். கணவன் மனைவி உள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு, மதில் மேலே பூனை கதையாக ஓடிவிட்டது. அஷ்டம சனி, அதாவது அஷ்டமத்தில் எல்லா சம்பந்தம் இல்லாத மருத்துவ செலவுகள், நோய்கள், எந்த டைமில் எது வரும் என்று தெரியாத ஒரு அவல நிலை மருத்துவ செலவுகளை கொண்டு வந்து தந்தை சேர்த்து வச்ச சொத்துக்கள் அடமானம், பேங்க்கு ஜப்து என்று போய்விட்டது. அண்ணன் தம்பிக்குள்ள பூர்வீக சொத்துக்களுக்குள்ள பல பிரச்சனைகள் வந்தது. தந்தை ஆதரவு இல்லாமல் போய்விட்டது. தொழில் கேலி செய்தது. ஏராளமான கடன்களை போட்டி பிரச்சனைகளை சந்தித்து கடைசியில் லாபம் இல்லாமல் தொழிலில் நஷ்டமாகி செய்த வேலைகளை பாதியில் முடித்துவிட்டு தொழில் இல்லாமல் பரதேசி போல வாழ்ந்தார். இருக்கும் செய்யும் தொழிலில் அங்கே இங்கே கடன் வாங்கி செய்து லாபம் வரும் என்ற எதிர்நோக்கோட நின்று லாபம் இல்லாமல் தொழிலே மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தொழிலும் விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாட்டில் இருந்தாலும் இதே தான் தொல்லை. கடைசியில் சுகமின்றி தூக்கமின்றி நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி மாசக்கணக்கிலாவது சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதம், அதாவது வந்து மகர ராசி அன்பர்களுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு, சந்திக்க முடியாத அளவுக்கு சோதனைகளை சந்தித்து சூழ்ந்து விட்டார்கள். இதுதான் கடந்த ஏழரை சனி காலத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு. இப்போ சனி பகவான் வந்து குடும்பஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். இப்போ சனி பகவான் வந்து எதிர் வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி 2025 மகர ராசியை வந்து ஏழரைலேருந்து விடுபடுது. மகர ராசி ஏழரைலேருந்து விடுபட்டு சனி பகவானுடைய ராசி நிறைய பேர் ஜாதகத்தில் சொல்வதுண்டு. சனி பகவான் ராசிகளாகிய மகர ராசி கும்பராசிக்கு ஏழரை நடந்தாலும் கஷ்டம் வராதுன்னு. அப்படி எதுவும் கிடையாது. சனி பகவான் நீதி தேவனாக இருக்கிறதுனால தன்னுடைய அந்தந்த எந்த கிரகமாக இருந்தாலும் பாராபட்சமின்றி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுல வல்லவராக திகழ்கிறார்.
கர்ம வினைகளுக்கு ஏற்படி அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்படி உலகத்தில் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இந்த மக்கரத்திலையும் கும்பத்திலையும் சனி இருக்கும்போது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி. மக்கரத்தில் சனி வரும்போது, கும்பத்தில் சனி வரும்போது உலகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வந்து மக்களை வந்து அழிந்து விடுவார்கள். காரணமின்றி பஞ்சபூதத்தின் தாக்கத்தினால் ஏராளமான உயிர்களை பறிபோய்விடும். கண்ணுக்கு தெரியாத ஏராளமான நோய்களை மனிதனை கொல்லும். எண்ணற்ற பஞ்சபூதங்களால், அதாவது எதிர்பாராத ஜன நஷ்டம் ஏற்படும், உயிர்கள் வந்து மாய்ந்துவிடும். அதனால தான் மக்கரத்தில் சனி இருக்கும்போது கொரோனா என்ற பெருந்தொற்றால் மில்லியன்ஸ் ஆஃப் the people இறந்து விட்டார்கள். அதுக்கப்புறம் கும்பத்தில் சனி வந்ததுக்கப்புறம் ஸ்திர லக்னமாக இருக்கிற ஸ்திரராசியாக இருக்கிறதுனால தொடர்ந்து இதே பலன்தான். ஆக கும்பரத்திலையும் மக்கரத்திலையும் சனி பகவான் இருக்கும்போது உலக மக்களில் வந்து கால்வாசி மக்களை வந்து இறந்து விடுவார்கள் என்றது முன்கூட்டிய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட உண்மை. எந்த ரூபத்தில் அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. போர்கள் வந்து விட்டனா ஏராளமான பேர் மடிந்து விட்டார்கள். வெள்ளத்தினால் ஏராளமான பேர் மடிந்து விட்டார்கள். வயநாடு போன்ற ஏராளமான சம்பவங்களை வந்து கணக்கில்லாத மனிதர்களை வந்து மண்ணுக்குள்ளே ஜலசமாதி அல்லது மனிதர்களை மடிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி இது போன்ற ஏராளமான நிலைகளுக்கு காரணம் சனி பகவான் தான். ஆயுள்காரகன் சனி பகவான் தான். அதாவது சம்பாதிகாரகன் சனி பகவானாக இருந்தால் ஆயுள்காரகன் சனி பகவானாக இருக்கிறார். சம்பாதிகாரன் சூரிய பகவானாக இருந்தால் அவருடைய புதல்வனாக சனி பகவான் வந்து அப்படியே மாறான நிலைகளை ஏற்படுத்துகிறார். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு இது போன்ற கடுமையான நிலைகளை அவங்க சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இனி குடும்ப சனி விலகப் போகிறது. ஆக நாங்கள் இத்தனை நாள் இத்தனை கஷ்டங்கள் அனுபவித்திருக்கோம், இனியாவது எங்களுக்கு விடுவு காலம் இல்லையா, இனி மேலும் மேலும் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும் என்ற ஏராளமான எதிர்பார்ப்போட மகர ராசி அன்பர்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னையும் ஏராளமான பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், சுவாமி மகர ராசிக்கு இனிமையாவது இந்த தாக்கம் குறைந்து விடுமானி. நான் சொல்லியிருக்கிற புராணங்களில் மூவரையும் தேவரையும் ஆட்டி படைத்த சனி பகவான் மனிதனை சோதிக்காமல் விடாது. ஆனால் மனிதனை சோதித்தாலும் கடைசி காலத்தில் அவங்களுக்கு எவ்வாறு ஒரு சரித்திரத்தில் நல்ல ஒரு பேரை வாங்கி தந்திருக்கிறதோ, ஹரிச்சந்திரன், நலமன்னர் போன்ற மன்னாதி மன்னர்களை எப்படி பயங்கரமான சோதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டு ஹரிச்சந்திரனை தன் மகனுக்கே வந்து அவரை வந்து நெருப்பு மூட்டக்கூடிய சூழ்நிலை உருவாக்கிய சனி பகவான் வந்து அவரை புராணத்தில் ஒரு அற்புதமான இடமாக. ஆக சாதனைகள் படைக்க வேண்டும் என்றால் சோதனைகளை சந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சனி பகவான் தன்னுடைய லீலைகள் வந்து கரெக்டாக செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய வல்லமை ஏன்னா கண்டிப்பாக தண்டிப்பதிலையும் சரி கண்டிப்பதிலையும் சரி அவருக்கு அவரை நிற்கராக இருக்கிறார்.
ஆக மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக எல்லா வகையான துன்பங்களும் விடுபடக்கூடிய காலகட்டம். கடந்த 2-3 மாதங்களாக அவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நன்மை நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு முன்னே 5 வருஷங்களை படாத பாடுபட்டார்கள். ஒவ்வொருத்தருடைய கதை நீங்கள் கேட்டால் கண்ணீர் விடுவீர்கள். அது போன்ற ஒவ்வொருத்தருடைய கதைக்கு பின்னணி ஏராளமான சோதனைகள் இருந்திருக்கிறது, இழப்புகள் இருந்திருக்கிறது, அவமானங்கள் இருந்திருக்கிறது, மறக்க முடியாத வலிகள் இருந்திருக்கிறது. அவரவருடைய கஷ்டங்களை அவர் வந்து நினைவில் கொண்டு இனி எதிர்வருகின்ற சனி பயிற்சியிலிருந்து மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் விலகி போகிறார். ஆக சனி பகவான் ஏற்கனவே தீய கோலாக இருக்கிறதுனால இப்போ குடும்பத்தில் 2ஆம் பாவத்தில் சனி பாவத்தில் இருக்கிறார். ஆக தனாதிபதி தனஸ்தானத்தில் நின்றது என்றது மிக சிறப்பு. ஆக அந்த வகையில் பொருளாதார வகையில் நமக்கு ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து தேடி வரக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை சனி பகவான் உருவாக்குவார். ஆக பொருள் தேட ஒரு வல்லவராக ரெண்டில் இருக்கின்ற சனி பகவான் நமக்கு நல்ல நிலை உருவாக்குவார். அதுக்கப்புறம் நமக்கு வந்து லக்னம்னு எடுத்துக்கொண்டால் இந்த லக்னத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி கிரகமாக உச்சி கிரகமாக வருகிறது. செவ்வாய் போர்வீரனாக இருக்கிறதுனால எந்த கிரகம் ஏற்கனவே தீயக்கோளினுடைய இடம் என்பதனால எதிலையும் வேகம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது அரசியல்லையும் சரி, அதிகாரத்திலையும் சரி, எங்கேயும் இல்லை என்றால் வீட்டிலையும் சரி, ஏதோ ஒரு வகையில் அவர் அதிகாரம் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார். ஆக மகர லக்னம் பொறுத்தவரை நாம் மிகுந்த ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். அவர் தன்னுடைய அறிவாற்றலோ தன்னுடைய இதையோ வந்து பொருளேற்றதில் தான் செலுத்த வேண்டுமே தவிர போட்டி குடும்பத்தில் நாம் பெருசு நீ பெருசு என்ற விதத்தில் ஏற்பட்ட குடும்பத்தில் சின்ன பின்னமாகிவிடும். ஆக மகர ராசிக்கு அப்படி ஒரு தொந்தரவு இருக்கிறது. அடுத்து மகர ராசி என்பதற்கு 3, 12 கூட, அதாவது குரு நீச்சம் அடையக்கூடிய கிரகம். குரு நீச்சம் அடைய வேண்டும், நீச்சம் அடைகிறது என்பது மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்கக்கூடியது. அதாவது சின்ன வயசுலேருந்து பயங்கரமான கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலை என்பது உருவாக்கும். ஆக ராசிலேயே வந்து குரு பகவான் நீச்சம் அடைகிறதுனால ஆரம்ப காலத்தில் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை என்ற ஏற்படும். 3, 12 கூடவனா குரு பகவான் வர்றதுனால தன்னுடைய சுய முயற்சிகள் மூலமாக முன்னேற வேண்டும் என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஆக குரு பகவான் 3ஆம் வீடு 12ஆம் வீடாக வர்றதுனால நம்ம வந்து உங்களுடைய திறமைகள் அடிப்படையாக கொண்டு சுய முயற்சிகளை பண்ணி தொழிலில் பயங்கரமாக முன்னேற வேண்டும். அதுக்கப்புறம் 4 கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடியவனாக இருக்கிறான். 4 கூடிய சனி பகவான் பாவக்காரனாக வந்தாலும் 4 செவ்வாய் பகவான் இருக்கும்போது ருச்சிக யோகம் என்ற மகத்தான ஒரு ராஜயோகத்தை உருவாக்குகிறது. 5, 10 கூடியவனாக சுக்கிர பகவான் வருகிறார். 4, 9 கூட செவ்வாய் வருகிறார். 5, 10 கூடியவனாக அதாவது 4 11 கூடிய செவ்வாய், 5 10 கூடியவனாக சுக்கிர பகவான் வருகிறார். ஆக யோகக்காரக்கனாக சுக்கிர பகவான் இருக்கிறதுனால 5ஆம் பாவம் என்பது பிள்ளைகள், அறிவு, அறிவு சார்ந்த விஷயங்கள், பூர்வ புண்ணியம். ஆக பூர்வ புண்ணியத்தின் வழியாக முன்ஜென்மத்தில் ஏதாவது புண்ணியம் சேர்த்து வைத்திருந்தால் சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். ஜென்ம ஜாதகத்தில் சுக்கிர பகவானை நல்ல இடத்துல உட்கார வைத்து சகல சௌபாகியங்களை சௌகரியங்களை எளிதாக அள்ளித் தருவார். ஆக 5 10 கூடியவனாக தொழில்ஸ்தானாதிபதியாக சுக்கிர பகவான் வர்றதுனால 10ஆம் வீடு தராசா வர்றதுனால தராசாந்த தொழில்கள், பழைய பொருட்களை விற்கிறதுல அல்லது இரும்பு போன்ற தொழில்கள், கட்டுமான தொழில்கள், கரை படிந்த தொழில்கள், இது போன்ற நிறைய தொழில்களில் வந்து மிகப்பெரிய உழைப்பை காட்டி உயிர்வினை தருகிறார். காலபுருஷ தத்துவராசிக்கு 10ஆம் வீடு 11ஆம் வீடு சனி பகவானுக்கு தரப்பட்டது. 10ஆம் வீடினுடைய பொருள் என்னவென்றால், அதாவது ஒரு மனிதனுக்கு தொழில் வேண்டும், அந்த தொழிலில் உழைக்க வேண்டும், அந்த உழைப்பு கடின உழைப்புக்கேற்ற ஒரு ஊதிய உயர்வு பெற வேண்டும் என்றது லாபஸ்தானம். ஆக காலபுருஷ தத்துவராசிக்கு 10ஆம் வீடு 11ஆம் வீடு சனி பகவானை தரப்பட்டதில் எண்ணம் அதுதான். ஆக ஈஸ்வரனை பட்டம் பெற்ற வல்லமை படைத்த சனி பகவான் வந்து தேவர்களானாலும் மூவர்களானாலும் பாராபட்சம் என்று செயல்படுவதனால தண்டிப்பதிலையும் சரி கண்டிப்பதிலையும் சரி தன்னுடைய வேலைகளை உறுதியாக நிலைநாட்டுவார் என்ற கருத்தில் அடிப்படையாக கொண்டு 10ஆம் வீடு ஜீவனஸ்தானம் என்பது 11ஆம் வீடு லாபஸ்தானம். ஒரு மனிதனாக பிறந்ததுக்கப்புறம் ஒரு தொழில், அந்த தொழிலுக்கு ஒரு உயிர்ப்பு தேவை. அந்த அந்த உழைப்புக்கு ஒரு மரியாதை, அந்த உழைப்புக்கேற்ற உயிர்வினை தருதுக்காக அவருக்கு 10 11ஆம் வீடு கொடுக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு அதிசயமான விஷயம். ஆக பக்கத்து பக்கத்து வீடுகளை அவர் அடிப்படையாக கொண்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினை நிர்ணயம் பண்ணக்கூடியவராக இருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்க்கையில பிறப்புக்கு காரணமாக இருக்கின்றார், இருப்புக்கு காரணமாக இருக்கின்றார், இறப்புக்கு காரணமாக இருக்கின்றார். ஆக 3 நிலைகளில் வந்து சனி பகவானுடைய ஆற்றல் என்பது மிக அவசியம். அதே போல் அந்தந்த காலகட்டத்தில் முன்ஜென்ம வினைக்கேற்றபடி கர்மாப்படி என்னென்ன நல்வினை தீவினைகளை தர வேண்டுமோ தராசுல போட்டு தரது போல அவர் தருகின்றார். ஆக சோதனைகளை தாங்கி கொண்டாலும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தருவார். அதுக்கப்புறம் வந்து 6 கூடிய 6 9 கூடிய புத பகவான் வந்து சுபாதிபத்தியம் பெற்று யோகத்தை தருகிறார். 7 கூடிய சந்திரன் கலத்திரஸ்தானாதிபதியாக வருகிறார். அஷ்டமஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் ஒளிக்கிரகம் மறைகிறது. ஆக 8 கூடிய சூரியனுக்கு சனி ஆகாத காரணத்தை கொண்டு அஷ்டமாதிபதியாக சனி சூரிய பகவான் வந்து மறைகிறார். ஆக பெரும்பாலும் தந்தை சொத்து இவருக்கு நிலைக்காது என்றது இதிலிருந்து நமக்கு புரிகிறது. ஆக இவரை சுயமாக சம்பாதித்து மிகப்பெரிய உயர்ந்த நிலையை எட்டி விடுவார் என்றது உறுதியாக சொல்கிறது. பாக்யாதிபதி புத பகவான் மிகப்பெரிய யோகத்தை தருகிறார். 10ஆம் வீடு சுக்கிரஸ்தானம், சுக்கிரன் இருக்கிறதுனால மிக விசேஷமான நன்மைகள் சினிமா துறையில் மிக பிரபலங்களாகிறதுக்கு உண்டாகின சூழ்நிலை உருவாக்கிறது. 11ஆம் வீடு செவ்வாய் வீடு, அதாவது சரலக்னங்களுக்கு சரராசிகளுக்கு வந்து அது பாதகஸ்தானமாக வர்றதுனால 11ஆம் வீடு செவ்வாய் சம்பந்தமான வீடாக வர்றதுனால தொழிலில் பயங்கரமான குழப்பங்கள், அதாவது மண் மனை சம்பந்தமான விஷயங்கள் வந்து சம்பந்தம் இல்லாத வழக்கு வாச்சியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஜென்ம ஜாதகத்தில் குரு பகவான் மகர ராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் வீடு குரு பகவானாக வர்றதுனால ஐனசைன சுகங்களுக்கு வந்து அதிபதியாக குரு பகவான் வருகிறார். 12இல் இருக்கும்போது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுவான் என்ற உறுதிமொழியை ஏற்கொண்டு ஏராளமான மங்கள காரியங்களில் சுபகாரியங்களில் முன்னே நின்று தலைமை தாங்கி ஏராளமான வேலைகளை செய்யக்கூடிய மங்கள நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை 12இல் இருக்கின்ற குரு பகவான் தருகிறார். ஆக மகர ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான வாழ்க்கை இருந்தாலும் கடந்த 5 வருடங்களாக சனி பகவான் பிடியில் சிக்கி தவித்தார்கள். அதுபோலவே உத்திராட நட்சத்திரத்தம் 2, 3 பாதத்திலிருந்து ஆரம்பித்தாலும் நமக்கு 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் சூரிய தசையில் பிறந்ததுனால அதுக்கப்புறம் சந்திர தசை, அதுக்கப்புறம் செவ்வாய் தசை யோகமாக அவங்களுக்கு அமைந்தாலும் ராகுல பயங்கரமான யோகத்தை அடைந்தார்கள். அதுக்கப்புறம் குரு பகவான் மகத்தான யோகத்தை செய்யலை என்றாலும் ஏராளமான பதத்தை தன்னுடைய சுயநலம் மூலமாக வெளிநாட்டு கொண்டு போய் யோகங்களை தந்திருக்கிறது. அதுக்கப்புறம் சனி பகவான் மகத்தான ராஜயோகம் கொடுப்பான். அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் மகத்தான ராஜயோகம் கொடுப்பான். ஆக உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு லேட்டான சக்ஸஸ் வரும், ஆனால் லேட்டஸ்ட்டாக வரும். அது போலவே திருவோணத்தில் சந்திரராசியில் பிறந்தவர்களுக்கு திருவோணத்தில் பெருமாளோட நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர திசை தொடக்க திசையாக வர்றதுனால சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் ராகு கல்வி ஸ்தானத்தை மேம்படுத்த, அதுக்கப்புறம் குரு பகவான யோகம் தரவில்லை, அதிகமான யோகங்கள். அதுக்கப்புறம் போராடி கொண்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி பகவான் புதன் தசையில் மிகப்பெரிய உயர்ந்த நிலையை எடுத்து விடுவார்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய கேது சுக்கிரனும் கூட சகல நன்மைகள் அவங்களுக்கு அள்ளித் தருகிறது. அதுபோல அவிட்டத்தில் பிறந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடக்க தசை செவ்வாய் திசையாக இருக்கிறதுனால ராகு திசை முடிந்து விட்டதுக்கு பிறகு அதுக்கப்புறம் குரு திசை ஓரளவுக்கு நன்மை செய்கிறது. ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்தில் குரு நின்ற நிலை பொறுத்து, கூட்டு கிரகங்களோட சேர்க்கை பொறுத்து, பார்வைகளை பொறுத்து தான் குரு பகவான் நிலை என்பதை மாறுபடுகிறது. அந்த வகையில் குரு மகாதிசை, அதுக்கப்புறம் சனி மகாதிசை உறுதியான நன்மை, அதுக்கப்புறம் புதன் மகாதிசை உறுதியான நன்மை, அதுக்கப்புறம் கேது சுக்குன்னு விசேஷமான நன்மைகள் அள்ளித் தருகிறது. ஆக 3 நட்சத்திரம் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு 40 வயசுக்கு மேலே தான் மகத்தான வெற்றி என்பது உறுதியாக தருகிறது. ஆனால் இந்த 7.5 வரும்போது பயங்கரமான கஷ்டங்கள் கொடுக்கும் பட்சத்தில் நாம் எந்த சமயத்தில் சோதனைகளை வந்து தாங்கி கொண்டால் மிகப்பெரிய உயர்மையை வாழ்க்கை நமக்கு தருகிறது. நிறைய பேர் சனி பகவான் வந்து ஒரு கடுமையான பாவக்கிரகம், ஒரு கடுமையான தீயக்கோள். ஆக வாழ்க்கையில் வந்து சனி பகவான் கண்டாவே அஞ்சு கூடியவர்கள் இருக்கிறார்கள். சனி பகவான் அப்படி செய்வதில்லை. கர்மான அடிப்படையில் உங்களுக்கு இருக்கின்ற நன்மைகளோ தீமைகளோ அந்தந்த காலத்துக்கு ஏற்றபடி வாரி வழங்கி அதுக்கப்புறம் மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு அள்ளித் தருகின்றார். புராணத்தில் இங்கே பார்க்கும்போது சிவபெருமான் பிக்ஷாட்டன கோலம் எடுத்தது. அதுக்கப்புறம் வந்து அவர் அதாவது வந்து பிரம்ம சிறைப்பட்டது. நல்ல நாடு நகரம் மக்கள் மனைவி அனைத்தும் இழந்து காட்டில் காட்டுக்கு சென்றது. இது போன்ற ஏராளமான விஷயங்கள். ஹரிச்சந்திரன் வந்து தன்னுடைய மகனுக்கே வந்து அவர் வந்து நெருப்பு மூட்டது. இது போன்ற பாண்டவர்கள் வனவாசம் பட்டது, பிரம்மை சிறப்பட்டது. இது போன்ற ஏராளமான விஷயங்களை சொல்லிட்டு போகலாம் நாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு நிலையான ஒரு ஹிஸ்டாரிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அவங்களுக்கு சாரித்திரத்தில் இருக்கிறது. ஒரு சாரித்திரக்க உயிர்வினை பெறுறதுக்கு சனி பகவானுடைய ஆற்றல் தேவை. ஆக பல சாதனையாளர்களை படைத்த அற்புதமான சரித்திரம் வந்து சனி பகவானுக்கு உண்டு. ஆக சனி பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய யோக நிலைகள் அடைந்து இன்று மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களை ஆளக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. குடிகிரகமாக இருக்கிறதுனால சில தவறுகளை செய்தாலும் சனி பகவான் மன்னராக இருந்தாலும் மூவராக இருந்தாலும் தேவராக இருந்தாலும் விட்டு வைக்க மாட்டார். ஆக கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார். அவர் குடிக்கின்ற அந்த டிசிப்ளினில் நல்ல விதமாக முன்னுக்கு சென்றால் மகர ராசி அன்பர்களுக்கு என்றென்றும் சாதாரணமான, அதாவது ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, துப்பறியும், அதாவது இந்த அதாவது அழுக்கு பணிகளை செய்கிறத உதவுறது என்பது, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு சகாயம் பண்ணுறது என்பது, இது போன்ற நிலைகள் நீங்கள் சனி பகவானுக்கு பிடிக்கின்ற காக்காக்கு சாதமிடுவது என்றது போன்ற சாதாரண எளிமையான பரிகாரங்கள் மூலமாக நீங்கள் எளிதாக சனி பகவான் அருளை பெறலாம். சனி பகவான் அருளை பெற்றவன் நீங்கள் குப்பத்தில் இருந்தாலும் கோபுர உச்சானை கொண்டு செல்வார். ஆக மகர ராசி அன்பர்கள் கஷ்டங்களை தீரப்போகிறது. கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. சந்தோஷமாக பொறுமையாக எதிர்வருகின்ற சனி பயிற்சியை ஆனந்தமாக எடுத்துக்கொண்டு சுக சந்தோஷங்களோட சௌபாகியங்கள் எளிதாக உண்டாகிய அற்புதமான நிலைகளை வந்து உருவாக்குகிறார் என்றதில் சனி பகவான் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுக்கினோ பவந்து, சுகி பவ.